ஏன் பிறந்தேனோ ஏன் பிறந்தேனோ மண்மீது நானே தான் பிறந்தேனோ.
ஓ
நான் வாழ்வதற்கு போனேன் வழி ஒன்றுமில்லை, சாவதற்கு போனால் சண்டாள தொல்லை.
ஏன் பிறந்தேனோ ஏன் பிறந்தேனோ மண் மீது நானே தான் பிறந்தேன்.
கடவுளே, இதெல்லாம் என் விதியா? இறைவா,
எங்கேயோ ஒரு குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க,
அந்த குரலோசையை கேட்கும் பொழுது எப்படியெல்லாம் இருக்கிறது மந்திரியார்?
அதான்டா சரி. உங்களுக்கு எப்படி
இன்பம் தேனானது காதிலே வந்து பாய்வது போல இருக்கிறது.
ஓ அப்பா ஓ
வார்த்தையான ஒரு அழகான தேவதை.
ஆமாங்க,
நான் இப்பொழுது நம் மிருக வேட்டை தானே ஆடி வந்தோம்.
கண்டிப்பாக
ஆனால் இப்பொழுது கானகத்திலே தன்னந்தனியாக ஒரு அழகு தேவதை நடமாட்டம் இருக்கிறது.
நீதானா?
அது பார்த்தா எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
இவள் லோகத்தில் வந்து விளையாடும் பெண்மானோ.
ஐய பெண்மானோ
அந்திர லோகதாய் இந்த பெண்மான் எங்கிருந்து வந்தது போல தெரியுது.
ஆ எது?
அந்திர உலகமா விளங்கக்கூடிய விண்ணுலகம் தேவ உலகத்தில இருந்து இந்த ஆளர்களை காண்பதற்காக வந்தது போல் தெரிகிறது.
ஆமா, எவ்வளோ? ஓஹோ ஆ ஓ
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா, அப்படிதான். ஐயோ அப்படிதான் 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 அப்படிதான். இவள் அந்திர லோகத்தில் வந்து விளையாடும் பெண்மானோ.
யாரோ பேசுவதை போல தெரிகிறது. அடர்ந்த கானகத்திலே நான் எந்த வழியில் செல்கிறேன் ஒன்றும் தெரியலையே.
முகத்தை காட்ட மாட்டாடா இவள் பெண்மானோ. என் சிந்தையில் கலந்து டேய் மந்திரியா. ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 கடவுளே, ஐயோ ஐயோ ஐயோ,
முகத்தை காட்ட மாட்டா. எனக்கு கூட ஒரு மாதிரி ஆகுதுடா.
முகத்தை பார்ப்போம், முகத்தை பார்ப்போம்.
என் சிந்தையில் கலந்து என் சிந்தையில் கலந்து என்ன கவர்கின்ற காந்தம் தானோ
ஆமா ஆமா ஆமா
இவள் காந்தம் தானோ. ஐயோ ஐயோ, இவள் மனதிலே இருந்து என் மனம் கவர்ந்த காந்தமாகவே என்னை
ஆமா,
யாரு?
கட்டி இருக்கின்றாரே.
இரு இரு இரு.
அத பாரா, அத பாரா.
ஆ
யாரோ பேசுற போல தெரியுது, ஆடவனை போல.
டேய், அவள் பாதமானது பதிந்திருக்கிறது.
ஐயோ பாதம்.
என்ன இது? பாதமானது பதிந்துக்குது.
ஆமா, பதினஞ்சு இருக்கு. ஆமா, ஐயோ ஐயோ ஆமாங்க,
ஐயோ எவ்வளவு அழகாகுது பாரு. அப்படியே அந்த ஒரு பாதத்துல எத்தனை விரல் இருக்குது?
அஞ்சு பேர்ல
அப்படியே இருக்குது அப்பா.
இன்னும் நாலு பேர்ல இருக்கும்.
அந்த பாதத்தை சொடியை பார்த்த உடனே இவளுக்கு பாதத்துல எந்த குறைபாடும் கிடையாதடா.
ஆமா, டேய் டேய்
இருடா இருடா.
ஐயோ
எப்படி இருக்குது தெரியுதா?
எப்படி இல்லை?
இவள் பாதம் பட்ட நன்னு தொட்டு கையில் ஆட தித்திக்குதே.
யாரு?
இவள் பாதம் பட்ட மண்ணுக்கு பாத்தியா தொட்டு இவன் நாக்குல தள்ளி பார்த்தா அப்படியே தித்திக்குதே.
யாரோ பேசுவது போல இருக்கிறது. யார் ஐயா?
இவள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு நான் கையில் தித்திக்குது.
யாரோ ஆடவரை போல தெரிகிறது.
பக்கத்துல வேற ஏதோ அங்க அந்த மண்ணை தொட்டு பாரு, தொட்டு உன் வாயில வச்சு பாரு.
சரி வரேன்.
பாடுற பாடுறா.
என்னடா
ஒரே உப்பு கடிக்கிறீங்க.
அந்த பக்கத்து மண்ணை தொட்டு நான் கையில் நான் நக்கி பார்க்கல, பக்கத்து மண்ணை நீ நக்கி பாத்தியா?
அதான் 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 ஆமா அதேதான்.
அந்த பக்கத்து மண்ணை தொட்டு நான் கையில் கறிக்குது உப்பு.
கேக்குதா? நாடா சொல்லுவேன்.
இப்படியாகவே
ஆமா
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம். யார் உப்பு கறி தெரியுமா? சாயந்தரம் ஒரு ஆயம் மூத்திரம்
பார்த்துட்டு
இருங்க
அம்மாலே
யாரு?
ஏய் மத்தாத மத்தாத
இல்ல இல்ல
யாரோ ஆடவரை போல தெரிகிறது.
அம்மாளு இவள் கூந்தல் அழகும்,
யாரு ஐயா?
இல்ல.
ஐயோ இவள் இடை அழகும்.
யார் இது?
என்ன அழகும் சரி ஆமாங்க.
ஏய்
யாரோ பேசுவதை போல தெரிகிறது. ஆனால் பாவியா இருக்க முடியாத, கண்ணு தெரியாத காரணத்தை பார்க்க முடியவில்லை ஆண்டவா. ஐயா யாரு?
பேசுதே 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 பேசுதே. நான் கூட அந்திரலோகத்திலே இருந்த வந்த பெண் மான் என்று நினைத்தேன்.
ஓஹோ,
யாரு
ஆனா இந்த மானு பேசுதுடா.
ஐயா? யார் அது பேசுவது?
யாரு?
நான் பார்க்க திராணி இல்லாமல் இருக்கிறேன் ஐயா. நீங்கள் யாரு, எங்கிருக்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் தெரியவில்லை ஐயா.
ஐயோ,
யார் ஐயா நீங்கள்?
ஐயோ ஐயோ
கடவுளே,
ஐயா
ஐயோ ஐயோ
இந்த கொடுமை
யாருங்க?
ஐயோ ஐயோ
யாரு
ஐயோ ஐயோ.
ஐயா?
இந்த நேரத்துல பார்த்தா அழகு தேவதையா அவளுங்க கூடிய இதோ தேவ உலகத்து மாண்பாண்டு இருக்கக்கூடிய இந்த கண்ணகியானவள் இருக்கின்றாளே, இதை பார்த்தவுடனே மதிமயங்கி மணந்தால் இவளை போல் ஒரு பெண்ணை தான் மணக்க வேண்டும் அப்படி என்று என்னுடைய தியாகமெல்லாம் துடிக்கிறது.
செய்தாங்க அப்படி என்று. ஓஹோ,
என்னுடைய நாடி நரம்பெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது ஆனால் பார்த்தா
பொண்ணா மனன்னு அவர் ஆசைப்படுறாரு.
ஆமா,
இந்த பெண்ணுக்கோ ஐயோ ஐ பார்வை குறைபாடு.
ஐயா ஐயா யார் ஐயா நீங்கள்?
ஆனால் பார்வையானது இருமா இருமா
எங்கிருக்கிறீர்கள்?
பார்வையானது கை கை வைக்காத கை வைக்காத.
ஓசை மட்டும் கேட்குது
நீ
பார்வையானது இந்த பெண்ணிற்கு இதோ பிறக்கும் போது இருந்தது கிடையாது.
ஆமா,
இடையில இந்த பார்வையை யாரோ துண்டித்திருக்கிறார்கள்.
ஆட கடவுளே,
அவ கண்ணை குத்திருக்கிறாங்கடா.
ஆமா,
ஏய் அம்மா அம்மா நீ யாரம்மா, எந்த ஊர்?
ஐயா. ஐயா
அம்மா தண்ணீர வாசமோ, அம்மா நீ தண்ணீர வாசமோ, எனக்கடைய நீ தரும்
ஐயா
யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஐயா ஏ
ஓஹோ.
இதோ கானகத்திலே கண் பார்வையற்று திரிகின்றாயே, உன் கண் பார்வையானது தற்போது நான் யாரோ பறித்திருக்கின்றாலும் உன் கண்களில் இருந்து ரத்தமானது வடிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா ஏ ஆமா ஐயா.
இதோ மனமகிழ்ந்து இருக்கக்கூடிய என்னை மன துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறதே உன் பார்வை குறைபாடு.
ஏ
ஆமா.
ஏ
இது யாரால் வந்தது? ஆனா கண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நான் குறையா நினைக்கல.
ஏ
ஆ சொல்லு.
ஏன்னு கேளு, இந்த தேவதையை பார்த்த உடனே அம்மா என்ன தப்பா நினைச்சுக்க போற, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரியா இருந்ததா?
சரிங்க ஐயா. ஏ ஐயா இல்ல சொல்லுங்க. ஆ
ஐயோ.
ஐயா இந்த நிலைமையில என்னை பார்த்து பேச முடியாத வார்த்தையா?
ஆ நான் இது வரைக்கும் உன்னை போல ஒரு அழகான பெண்ணை பார்க்கலையா?
இல்லையே.
ஏ
நான் கூட இந்த உலகத்துல இருந்து மான் குட்டி தான் வந்துக்குது நினைச்சேன்.
ஓ.
ஆனால் இது பூலோகத்து மானடா அப்படின்னு மனதிலே உன்னை கட்டி எனக்கு எனக்கு வாழ்க்கை துணையா ஏத்துக்கணும்னு தோணுது.
ஆமா. ஓஹோ. இந்த மாதிரி நிலைமையா?
ஐயா என் நிலைமை பார்த்துமா உங்களுக்கு இப்படி பேச தோன்றுகிறது?
எந்த நிலைமை இருந்தாடா பாவி? ஏண்டா ஏய், உன் கண்ணுல கல்பட்டு ஏத்தி வைக்க, உன் கண்ணு இருக்கிற நிலைமைக்கு உன் பொண்டாட்டி உன் கூட குடும்பம் பண்றாளா இல்லையா?
ஐயா. ஆமா.
ஐய் என்ன
அந்த கண்ணாடா முக்கியம் வாழ்க்கை நடத்துறதுக்கு.
ரைட்டு விடு.
ஐயா ஆனால் இந்த இடத்திலே வேறு ஒரு ஆடவராக இருந்தால் நிச்சயம் என் இடத்திலே இப்படி உரையாடி கொண்டிருக்க மாட்டார்.
ஏ மகாராஜா.
ஆமா
எனக்கு ஏற்பட்ட நிலைமை வேற ஏதாவது நீ வேற என்ன என்ன செய்திருப்பார். கண்ணு தெரியாத வைத்துக் கொண்டு
ஆமா.
தவறாக நடத்து.
என் கற்பியா கூட சூறையாடி இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் மரியாதையாக வந்து என் இடத்திலே நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் நல்லத்தனமாக.
ஆ
அப்படி நான் பிறந்த இடமும் அதோ மணிநகராபுரி ஆண்டு வரும்படியான வாசிலா மன்னனுக்கும் தாயா இருக்க முடியாத மகிழ்மையா இருக்கும் நாங்கள் பிறந்த இரண்டு செல்வோம்.
ம் ஆ ஆ அடாடாடே.
ஐயா ஐயா என்னாச்சு? எங்க அம்மா அப்பா பேரை தான் சொன்னேன்.
இது நம்ம ஆளு, இது நம்ம ஆளு, நம்ம ஆளு, நம்ம ஆளு,
அம்மா
ஐயா
நம்ம ஆளு. இது யாருன்னு தெரியுதாடா உனக்கு?
ஒரு ஆள் தாங்க ஆறுன்றீங்க.
மன்னராவரி ஆண்டு வரக்கூடிய மன்னனா வழங்கக்கூடிய மாசில்லா மன்னனுக்கும்
ஆமா
ஓஹோ.
ஆமா மணிமேகலை.
மணிமேகலை அம்மையிருக்கும்
ஆமா.
ஆமா
மகளா?
ஆ.
ஆமா மகள்.
அந்த மணிமகள் யாராவது தெரியுமாடா உனக்கு?
யாரு?
எங்க மணிமகளா எங்க அத்தாடா அத்தாடா
தாண்டா சரி.
ஐயா
அத்தாடா, அவங்க தாண்டா எங்க அத்தாடா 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 அத்தாடா.
டே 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 டே.
அத்தைன்னு சொல்றீங்களே, நான் எப்படி நம்புறது?
நான் யார் தெரியுமா?
ஐயா உங்க நாமதேயம் நீங்க எங்க இருந்து வரீங்க?
உன் பேரு நம்ம சொல்லு. எங்க அத்தை பொண்ணு சின்ன வயசுல பார்த்தது குழந்தையா இருக்கும் போது
சொல்லு சொல்லு.
கவிதாமணி.
ஒண்ணு கொஞ்சம் வர.
கவிதாமணி.
அம்மா கவிதா
ஐயா
ஓ.
கவிதா கவிதா கவிதாடா கவிதாடா.
கேட்ட குரலை போலத்தான் தெரிகிறது. ஐயா
ஐயோ என் கவிதா என் கவிதா என் கவிதா.
இரு,
என்னடா ஏங்க இதை வாங்க.
எனக்கும் கேட்ட குரலை போலத்தான் தெரிகிறது.
நான் யார் தெரியுதா?
கொஞ்சம் விளக்கமா சொன்னால் நல்லா இருக்கும்.
இத உன் தாய்மாமாவில கூடிய குண்டலிதாசரசன் நிற்கின்றாரே, குணசேகர மன்னன்.
ஆமா எங்க அம்மா சொல்லிருக்காங்க.
குணசேகர மன்னனுக்கும் குணாவதியும் இருக்கும் பிள்ளையாக பிறந்தவர்கள் நாங்கள் ஆண் ஒன்று பெண் ஒன்று அல்லவா?
ஆமா
ஆண் மகனாக விளங்கக்கூடிய நான் தாண்டி உன்னுடைய சூடாமணி.
ஐயா மாமா,
அப்பாடா
நான் கூட யாரோ என்னிடத்துல வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படிதான் நினைத்தேன். மனதில கொஞ்சம் சந்தோஷம் இருந்தாலும் ஐயா இப்படிப்பட்ட நிலைமை வர காரணம்.
அம்மா, நான் என்ன சொல்றேன்னா, இது ஒரு நல்ல முறையிலே உன்னை சந்தித்ததையே நான் பெருமையாக நினைக்கின்றேன். நீ உன் கண் பார்வை என்பது எனக்கு ஒரு பெரிது கிடையாது.
சரி.
ஏன்னா கண் பார்வை இருந்தாலும் என் அத்தை மகளாக இல்லாத போதே யாரோ இருந்தாலும் உன்னுடைய என்னுடைய மனம் ஆனது உன்னை நாடிவிட்டது.
ஆமா.
ஆனால் பார்த்தால் என் அத்தை மகளாக இருக்கின்றாள்.
ஆமா.
உனக்கோ கண் பார்வை பெற்றிருக்கிறாய்.
ஆமா.
ஆனால் நீ பிறவியிலே கண் பார்வைக்கு பிறந்தது கிடையாது, எனக்கு தெரியும். சிறுவயதிலே நான் உன்னோடு சேர்ந்து விளையாடி இருக்கின்றேன்.
ஆமா ஆமா உண்மைதான்.
ஆனால் இதற்கு காரண காரணம் என்னவோ யாரால் இந்த கதி நேர்ந்தது?
இதற்கான காரணம்
அம்மா, யாரால உனக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது?
அம்மா யாரால
அம்மா, யாரால உனக்கு ஆபத்து நேர்ந்தது? உனக்கு ஆபத்து நேர்ந்தது யாரால உனக்கு இந்த ஆபத்தானது வந்திருக்கிறது?
யா அந்த சிட்டன்னை கொடுமையாளே ஐயா மாமாவே, அந்த மாமாவே எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது ஐயோ. ஐயா ஆமா, இது இருக்க முடியாத என் தாயாகப்பட்டவர் சிறு வயதிலே நாங்கள் துளைத்து விட்ட காரணத்தினால் அப்பா தான் வளர்த்தாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த கதை.
ஆமா
ஆனால் சிறிது காலத்துக்கு நான் காலத்திற்கு முன்பு என் தந்தையா இருக்க முடியாத மாசிராமன் என்ன செய்தாரு, உங்களுக்காக வேண்டி ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கோம் அப்படி என்று சொல்லுவோம். என்ன என்று நாங்கள் கேட்கவும், உங்களுக்கு நான் அம்மாவை கொண்டு வந்துக்கிறேன், இவங்க தான் சிற்றன்னை சின்ன அம்மா, இனிமேல் கொண்டு இவங்க தான் உங்களுக்கு தாய் அப்படி என்று சொல்லவும், நாங்களும் கள்ளம் கவனம் இல்லாமல், ஆமா நாங்களும் கள்ளம் கவனம் இல்லாமல் எங்கள் தாய் இடத்தில் நல்ல முறையில் இருக்கும் நேரத்தில் அவர் எங்களை மகள் மகள் என்று பாராமல் தாயாருக்கும் இல்லாத வேலையெல்லாம் செய்து சித்திரவதை செய்து கொடுமை செய்து அடிவாதண்டமாக அடித்து இரண்டு கண்ணையும் பறித்து அன்னை இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது ஓடிடி அப்படி என்று நாடகத்திலே விடுத்து விட்டார்கள்.
சரி. எங்க மாமா ரெண்டாம் தரமா ஒரு பொண்டாட்டி கட்டினாரு.
ஆனால் எங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சோ, என் தந்தைக்கு என்ன ஆச்சோ, இல்ல நல்ல முறையில் தான் வாழ்கிறார்களோ எதுவும் தெரியாது ஐயா.
அம்மா கவிதாமணி, அம்மா நீ கண்கலங்காதே.
ஐயா
அம்மா கவிதாமணி, அம்மா நீ மனங்கலங்காதே. அம்மா, இப்படி ஒரு குறையானது நேர்ந்திருக்கிறது.
ஐயா ஆமா ஆமா
உன் சித்தன்யாவல கூடிய தேவடியா பண்ணுகிறான் இந்த வேலையை.
அந்த சிற்றன்னை கொடுமையினாலே
அவளை எங்க இருந்தாலும் இன்னைக்கு விட மாட்டோம். அவளை புடிச்சு நாடு மட்ட மாதிரி கீசி சொல்ல மாட்டேன் இன்னைக்கு.
எங்க அண்ணனுக்கு என்ன கதி நேர்ந்ததோ, எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சோ, இல்ல நல்லா இருக்காங்களோ கூட தெரியல ஐயா.
அண்ணா அங்கே இருக்கிறானா இல்ல என்ன கதி நேர்ந்தது என்று தெரியும்.
ஆமாம், தெரியவில்லையே ஒன்று பாவி அண்ணியை பிளவு செய்தாலே.
அம்மா, நீ கண்கலங்காதே, மனம் கலங்காதே. நம்ம தெய்வா தெய்வமா விளங்கக்கூடிய குலதெய்வமா விளங்கக்கூடிய இறைவன் அந்த முருகன் தான் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான்.
ஆமாம்,
அதனால நீ என்னிடத்துல ஒப்படைத்து விட்டாய். அதனால என் தங்கையானவன் நந்தவன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள்.
சரி
என் தங்கையை பார்த்து உடனே அழைத்துக் கொண்டு நாம் நம் நகரம் செல்வோம்.
சரிங்க
அதற்கப்புறம் உங்க நாட்டுக்கு போய் அங்க என்ன நடக்குது, உங்க அண்ணன் எங்கிறாரு, உங்க அப்பா எங்கிறாரு பாக்குறேன். அவளை ஒரு வழி பண்ணாம மாட்டேன்.
சரிங்க.
ஒரு கரமிழந்து நான் காலிழந்து தெய்வமே முருகா ஒரு கரமிழந்து இந்த கானகத்தை நான் அடைய அந்த கந்தனில தேடிடுவோ தேடிடுவோ.
இந்த வனத்தை பார்த்தால் எவ்வளவு அழகா இருக்கிறது. நந்தவன சோலைகள், மலர்கள் எவ்வளவு பூத்திருக்குது. ஒரு பக்கம் காஞ்சி போயிருக்குது. ஆமா, அது எழுப்பது ஐயா கந்தா கந்தா என்றால் துன்பம்
முருகா.
நீ வந்தால் எங்கள் நெஞ்சில் இன்பம் சேரும். கந்தா கந்தா என்றால் துன்பம் தீரும். நீ வந்தால் எங்கள் நெஞ்சில் இன்பம் சேரும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் நீ வந்தா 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 என்று
அந்த பறக்கு வண்ண மயில் இருக்குது.
மயில் இருக்குது,
அந்த பறக்கு வண்ண மயில் இருக்குது.
மயில் இருக்குது,
கொத்து சேவல் கொடி பறக்குது.
கொடி பறக்குது.
வரனென்றால் நிலை இருக்குது. வினை என்னென்றால் உன்னை மறக்குது. எங்கள் பாரா சக்தி வேளா எங்கே வாரா?
வாரா
வெகு நாளா இங்கே பாடுதில்லை தாராய். அந்த கண்ணினாலே கோபம் கொண்டது, கண்ணினாலே கோபம் கொண்டது, தனியால் சென்று பழனி தந்தது.
கோபம் கொண்டது, கோபம் கொண்டது, பயணி சென்றது,
திருச்செந்தூரில் போர் புரிந்தது.
போர் புரிந்தது,
திருமூர்த்திகளில் மனம் கழித்தது.
மனம் கடித்தது,
திருச்செந்தூரில் போர் புரிந்தது.
போர் புரிந்தது,
திருமூர்த்திகளில் அணங்கடிந்தது. பாலா சக்தி வேலா இங்கே வாரா, வெகு நாளா இங்கே பாடும் என்னை காரா. எப்படி மலர்வன சோலைகள் மலர்கள் பூத்திருக்கிறதோ.
ஆமா.
நந்தவனத்திலே நம்ம சுத்தி பார்த்துன்னு எங்க அண்ணன் வேற என்ன தேடுவாங்க, எங்க அண்ணன் தேடுவாங்க. ஆ
இந்த கானகத்தில்
வா வா நண்டு வா நண்டு வா.
அவர் குரலோசை ஒரு கன்னி மரம் நான் கேட்கலானே. முருகமே, நான் கதிர ஒரு மணி காணும். தெய்வமே முருகா, இந்த கானகத்தில் நான் அலைய கத்தரால் செயல் இதுவோ?
எப்படி இந்த வனத்திலே வரும் பொழுது அந்த அலை.
இறைவா முருகா.